அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நோர்வேயில் ட்ரான்ஹைம் சிட்டிக்கு வந்திருக்கிறேன். அந்த ட்ரான்ஹைம் சிட்டியில் உள்ள பெரிய சர்ச்சுக்கு, கிறிஸ்தவ ஆலயத்துக்கு முன்னால் நிற்கின்றேன். அந்த கிறிஸ்தவ ஆலயம் 1070ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. 1070ல இருந்து 1300க்கு உள்ள கட்டப்பட்டது. தொடங்கின காலம் 1070, 1300ல அதை கட்டி முடிக்கப்பட்டது. அன்றிலிருந்து இந்த கோயிலை வழிபட்டு கொண்டு வர்றார்கள். அதாவது ஹிட்லர் காலத்தில், ஹிட்லர் சண்டை நடக்கையில் மக்கள், இங்கே உள்ள மக்கள் எல்லாரும் பாதுகாப்பு தேடி இங்கே தான் வந்து ஒதுங்கி இருந்தார்கள். தங்களை பாதுகாப்பு இந்த கிறிஸ்தவ ஆலயத்துக்குள்ள தான் அவர்கள் இடத்தை தேடி இதுக்குள்ள வந்து இருந்து கொண்டார்கள் பாதுகாப்புக்காக. இப்பொழுது உள்ளுக்குள்ளே, அதாவது இங்கே வர்றவர்கள், டூரிஸ்டாக வர்றவர்கள் எல்லாருமே உள்ளுக்குள்ள போய் வடிவாக அவை கண்டு டிக்கெட் இருக்குது, குறிப்பிட்ட காசு, அதை கொடுத்து அதுக்குள்ள உள்ளுக்குள்ள போன உடனேயே அதுக்கண்டு ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கு. வர்ற டூரிஸ்ட் மேருக்கு அவர்கள் விளங்கப்படுத்துகிற மாதிரி அதுக்கு ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. அவர்கள் இருக்கிறதுக்கோ உள்ளுக்குள்ள நிறைய கதிரைகள் எல்லாம் அடுக்கப்பட்டு ஒழுங்கமைக்கப்பட்டு சீரமைக்கப்பட்டு இருக்கின்றது. இப்போ கூடவே நாங்கள் இங்கே நிற்கின்ற நேரத்தில் கூட ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் அதுக்கண்டு வந்திருக்கின்றார்கள். அதுக்கு அங்கே அவர்கள் உள்ளுக்கே கூட்டி செல்ல இருக்கின்றார்கள். கூட்டி சென்று ஒவ்வொன்றாக விளங்கப்படுத்துறதுக்கு இருக்கின்றார்கள். மற்றும்படி அதை உள்ள நாளாந்தம் அந்த சில சில இடங்கள்ல தமிழ் கோவில்கள் இல்லாத இடத்துல தமிழர்கள் வாழ்கின்றார்கள் என்றால் அந்த தமிழர்கள் எங்கள் சைவ ஆலயத்துக்கு போகுமா போல இங்கே போய் தாங்கள் வைத்திருக்கிற நேர்த்தியா இருக்கட்டும், தாங்கள் நினைத்திருக்கிற விஷயங்களா இருக்கட்டும் சொல்லி கும்பிடுவது, மெழுகு வர்த்தி கொளுத்துவது, அந்த பழக்கம் கூட இருக்குது. அது நாங்களாக இருக்கட்டும், எல்லாருமே அதை அந்தந்த சிட்டியில உள்ளவர்கள் அந்த தமிழ் கோவில்கள், அதாவது ஹிந்து ஆலயங்கள் இல்லாத இடத்து சந்தர்ப்பங்கள்ல அப்படி ஒரு ஆலயம் இருந்தா கூட இதற்குமே ஒரு எங்கள் ஆலயமாக நினைத்து போய் வழிபடும் முறை வைத்திருக்கின்றார்கள். இங்கே இந்த த்ரோன்ஹைமில் உள்ள பெரிய சர்ச்சு இந்த சர்ச் தான். இதை பற்றி நீங்கள் அறிய வேணும், யூடியூப் வழியை போய் தேடலாம், அல்லது இங்கே வர இருக்கிற நீங்கள் இதை பற்றி கொஞ்சம் தெரியணும் என்று சொல்லி சொன்னால் nidarosdomes சேர்க்க என்ற பேரை கொடுத்தீங்கன்றா த்ரோன்ஹைம் என்றதை கொடுத்தால் நீங்கள் அதை பற்றி மேலதிக விவரங்களை அறிந்து கொள்ளலாம். ஒரு பள்ளிக்கூடக்காரரோ இங்கெல்லாம் அப்படியெல்லாம் வந்து பார்ப்பினோமே, வேறு வேறு இடத்துல உள்ள பள்ளிக்கூட பிள்ளைகளை எல்லாம் கூட்டி கொண்டு வந்து போகிறது. மற்றது வேறு வேறு கண்ட்ரிகளில் இருந்து எல்லாரும் இங்கே வந்தால், இங்கே த்ரோன்ஹைமண்ட் வந்தால் இந்த இதுக்கு போகாதவர்கள் இல்லையாம். அப்படி அந்த வர்றவர்களுக்கு இங்கே ஒழுங்கமைக்கப்பட்டிருக்குது. அவர்கள் இந்த இடத்தையே சுற்றி காட்டும் அளவுக்கு. மற்றது முன் பக்கத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், நடுக்கொள்ள, அதாவது ஒவ்வொரு ஆலயத்துக்கும் இப்படி இப்படித்தான் அமைய வேணுமென்ற ஒரு அமைப்போட வச்சிருப்பினம். அந்த ரீதியில நடுக்கொள்ள இருக்குது பெரிய வாசல், அது மெயின் வாசல். அதை விட சைட் ரெண்டுக்குமே முன்பக்கத்திலேயே சின்ன சின்ன வாசலாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. கோயிலின் அமைப்பே சரியான பெரிய அமைப்பாகவும், மற்றது சில சில உருவங்கள், அந்த ஜேசுவா இருக்கட்டும், அந்த இதுகளையும் சிலைகளை அப்படியே முன் பக்கத்திலேயே வைத்திருக்கின்றார்கள். அதை கூட வந்து பார்த்து ரசிச்சு போகக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது உள்ளுக்குள்ள எல்லா நேரமும் போக இயலாத இல்லை, இதுக்கண்டு டைம் அதில் எழுதப்பட்டிருக்கும். கூடுதலாக நான் பகல் நேரங்களில் போகக்கூடிய மாதிரி இருக்கும். காலையில் என்று சொல்லி சொன்னால் போகக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது ஆறுதலாகவும் அமைதியாகவும் போய் கும்பிடக்கூடியது. மற்றது ஒவ்வொரு நாட்டிலேயும் இருக்கும் ஒவ்வொரு சேர்ச்சியோ ஒரு நேர்த்திக்காக ஒரு விசேஷமாக போய் மெழுகுதிரி கொளுத்தி கும்பிடுற காலம் மாதிரி இங்கே நீங்கள் எந்த நேரம் எப்போ வேணுமென்றாலும் அதை போய் கும்பிட்டு மெழுகுவர்த்தி கொளுத்தி கும்பிட்டு வரக்கூடியதாக இருக்கின்றது. அந்த விட அமைக்கப்பட்டிருக்கின்றது.
இப்போ நாங்கள் உள்ளுக்க போகிறோம். உள்ளுக்குள்ளே அமைப்பை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எவ்வளவு மக்கள் வந்தாலும் வந்து நின்று கும்பிடக்கூடிய விசாலமான இடமாக இருக்குது. அத்தோட ஒரு குரூப்பாக ஒரு இடத்துல இருந்து வந்தாலும் கூட போதிய இடவசதி இருக்கு.
கிறிஸ்தவ ஆலயத்துக்கு முன்பக்கம் காட்டியிருந்தேன். மற்ற பக்கத்துக்கு இந்த இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இடுகாடு, அதாவது இங்கே இறந்தவர்களை தாக்குமிடம் எல்லாம் இப்படி கட்டப்பட்டு இருக்கின்றது.
இதில் தாக்கப்பட்டவர்கள் சில வேளை இந்த கிறிஸ்தவ ஆலயத்தோடு சம்பந்தப்பட்டவர்களாக கூட இருக்கலாம். இதை நாங்கள் சுற்றி பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் பெரிய பரப்பளவில் இருக்கின்றது. இது சிட்டிக்கு அண்டிய பகுதியில தான் இந்த கிறிஸ்தவ ஆலயம் அமைந்திருக்கின்றது. இங்கே வேறு இடங்களில் இருந்து தீவு பகுதிகளில் எல்லாம் இருந்து இங்கே குரூப்பாக வந்து இந்த கிறிஸ்தவ ஆலயத்தை கும்பிட்டு செல்வார்கள். இதற்கு விளங்கப்படுத்த வேண்டும் என்று சொல்லி சொன்னால் அதை நேரத்துக்கே அவர்கள் இப்படி வருவார்கள் என்று தெரிந்தால் அதற்கு விளங்கப்படுத்துறதுக்கும் ஒரு ஆளை ஒழுங்கு செய்து வைப்பார்கள். இந்த கிறிஸ்தவ ஆலயம் த்ரோன்ஹைமிலேயே பெரிய கிறிஸ்தவ ஆலயமாக இருக்கின்றது. நீங்கள் அங்கு சென்றால் அதை சென்று பார்க்கலாம். மேலும் த்ரோன்ஹைம் சம்பந்தப்பட்ட பல வீடியோக்கள் mathy9 பக்கத்தில் இருக்கின்றன. நீங்கள் விரும்பினால் அங்கு சென்று பார்க்கலாம். இத்தோடு இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.